Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். kanni ராசியில பிறந்த உங்களுக்கு தமிழ் வைகாசி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ மெயினாக பார்க்குறோம். குறிப்பாக இந்த மாதத்தோட பெரிய ஹைலைட்டான விஷயம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ராகு கேது பயிற்சி. வைகாசி நாலாம் தேதி ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு வர்றார். இது வரைக்கும் உங்க ராசியிலே சஞ்சரிச்சிட்டு இருந்த கேது பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போறார். ஏற்கனவே உங்களுக்கு சனி ஏழாம் இடத்துல இருக்கார். குறிப்பா சித்திரை முப்பத்தி ஒண்ணு நேற்றைக்கு தான் குரு பகவான் இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறவர் பத்தாம் இடத்துக்கு போறார். ஆக இந்த கிரகங்கள் எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க நிற்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், மற்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய இடங்களை இதெல்லாம் வச்சுட்டு தான் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா மெயினா மாசம் ஆரம்பத்துல ஏழாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்ற, இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் இடத்துக்கு வர்ற. ஆக எட்டு ஒன்பது பத்து இந்த மூன்று இடங்கள்ல சஞ்சாரம் பண்றார். அவர் சஞ்சாரம் பண்றாருன்னா நீங்க மூவ் ஆகுறீங்கன்னா அர்த்தம். உங்க ராசிநாதன் புதன் உங்களை இயக்குவார். அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில அப் அண்ட் டவுனான ஏற்ற இறக்கமான பலன்கள் நடந்துகிட்டே இருக்கும். குறிப்பா இந்த மாதத்துல உங்களுடைய பொருளாதார நிலைகள் இனி வரும் காலங்கள்ல ஒரு பக்கம் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். கையில பணம், தனம், பொருள் என்பது ஏதோ ரூபத்துல இருக்கும். அப்படி இல்லைன்னா யாருடைய பணமாவது நீங்க ஹேண்டில் பண்றதுக்கு உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. குறிப்பா யாரெல்லாம் பேச்சையே தொழிலா வச்சிருக்கீங்க, வருமானத்தை சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் kanni ராசியில பிறந்த உங்களுக்கு அதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதுலயும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் அதிபதி சுக்கிர பகவான் அவர் இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு வர்றார். அப்ப நிறைய சம்பாத்தியம், அதற்கு தகுந்த செலவுகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்துல இருக்கார். அந்த முயற்சிகள் நமக்கு சக்சஸ்ஃபுல் ஆகுமா அப்படின்னா இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்க. எதை நீங்க பண்ணக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நன்மையாக முடியும். நீங்க ஏதோ ஒரு செய்தி எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, அல்லது ஒரு தகவல்களை எதிர்பார்க்குறீங்க, யாரையாவது நம்பி இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் சாதகமான பலன்கள் வருவதற்கான வாய்ப்பு அல்லது நம்பிக்கையான செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காம இருக்கு, என்னுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போகலை, சேல் ஆகலை, எப்போ விற்கும்னே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஏதோ ஒரு விதத்துல சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல விலைக்கு போவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா நான் வீடு மாறணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், இடமாற்றங்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், எப்ப நடக்கும் தெரிகிறவங்களுக்கும் இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் வீடு மாற்றம் இடமாற்றங்கள் உண்டு. இது அத்தனையுமே உங்களுக்கு சாதகமா இருப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு டிசைட் பண்ண முடியலன்னா கூட ஏழாம் தேதிக்கு அப்புறம் ஒரு தெளிவான சிந்தனைகள் முடிவுக்கு நீங்க வருவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருந்துகிட்டு இருக்கு. ஆரம்பத்துல உங்க பயணத்துல சின்ன சின்ன தடை இருந்தாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நீங்க எப்பயுமே முயற்சி பண்ணிட்டே இருங்க. உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல உங்களுக்கு சாதகமாக அமையும். இதுவும் kanni ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்க யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ, நீங்க உங்களுடைய உற்பத்திக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருக்கு, நல்ல லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் வந்து பெரிய லெவல்ல நீங்க வந்து விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ ஓரளவுக்கு மகசூல் லாபம் வருமானத்தை இந்த மாதம் கையில பார்ப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. அது இல்லாம யாருக்கெல்லாம் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்க முதல்ல விற்கிறத பத்தி சொன்னேன். இப்ப யாருக்கெல்லாம் உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல வாங்குவதற்கான யோகா இருக்கோ, நீங்க சொந்தமா இடங்களா வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, கட்டின வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த மாதம் ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டியுமே இருந்துகிட்டே இருக்கு. அது இல்லாம இந்த மாதத்துல உங்களுக்கு புதுசா லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் இது வரைக்கும் சக்சஸ் ஆகல, தடையா இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுடைய லவ் இந்த மாதம் சக்சஸ் ஆகி இந்த மேரேஜ்ல முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாரெல்லாம் நீங்க பிரிஞ்சு இருந்தீங்களா மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் நீங்க வந்து பெரிய லெவல்ல கலைத்துறையில இருந்தீங்க அப்படின்னா சுமாரா உங்களுக்கு இருக்கு. ஆக உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கக்கூடிய வருமானங்கள் சுமார். ஆக இந்த மாதத்துல நீங்க பெரிய லெவல்ல யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர்ல பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, அடக்கி வாசிங்க. இந்த மாதமும் ஏதோ ஒரு விதத்துல கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இல்லை. ஒரு வகை டெம்டேஷன், நம்முடைய உணர்வுகளை தேவையில்லாத விஷயங்கள்ல தூண்டுறது. ஆக எல்லா விதமான ஸ்பெகுலேஷனும் யூக வணிகங்களும் நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். அந்த லாபம் நமக்கு கைக்கு வரல, நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்கு. குறிப்பா நீங்க லாட்ரி டிக்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருக்கட்டும், ரேஸ் வாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க பணம் போடுறதாக இருக்கட்டும், அல்லது நீங்க ஏதாவது பாண்டு வாங்குறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ஸோ கிரக நிலைகள் நமக்கு இந்த மாதம் சுமாராக தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதம் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்திற்கு உங்களுக்கு வருமானங்கள் சுமார். நீங்க அரசியல் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், புகழ் அந்தஸ்து கிடைக்கும். சமுதாயத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் பெரிய லெவல்ல கூடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் kanni ராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, உங்களுடைய ப்ரொஃபஷனல் ஜாப் கரியர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் புரியவர் சனி பகவான், அவர் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போறார். அவர் நாலாம் இடத்தையும் பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். இன்னொரு பக்கம் உங்க சர்வீஸ் ஸ்தானத்துல ராகு குருவும் பார்க்கிறார். ஆக இதையெல்லாம் கணக்கில் எடுக்கும்போது வேலை இல்லாமல் இல்லை. ஸோ நீங்க ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியத்தை நீங்க ஏர்ன் பண்றதுக்கான வாய்ப்பு kanni ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஆக வேலை இருக்கு, பட் வேலையில நிறைய ஸ்ட்ரகிள் என்பது இருக்குன்னு தான் சொல்லணும். வேலையில ஒர்க் லோடு, ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருப்பதற்கான வாய்ப்பு, அந்த வேலையை பார்க்கலாமா விட்டுறலாமாங்கிற மாதிரியான எண்ணங்கள், வேலையில ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடா இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனை இருக்கு. பட் உங்களுடைய வேலையில நீங்க எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான ரெகக்னைஸ் பின்னாடி கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு உண்டு. நீங்க சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல ராகு குரு இருக்கிறது. ஹெல்த் விஷயத்துல எல்லாருமே நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. குறிப்பா உடல்ல இனம் காண முடியாத நோய்கள், வியாதிகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. ஸோ அது குறிப்பா ராகு அங்க இருக்கிறாரு, குரு பார்க்கிறாரு. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத வியாதிகள் அல்லது நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்துல உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்க சொந்தமா பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா நல்ல லாபம் வருமானங்கள் இருக்கு. ஒருவேளை நீங்க உங்களுடைய பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணீங்கன்னா பார்ட்னரும் லாபத்தை சம்பாதிப்பார், நீங்களும் இந்த மாதம் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதத்துல மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதத்துல யாரெல்லாம் பெரிய லெவல்ல எக்ஸ்போர்ட் பண்றீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஃபர்தரா நீங்க ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்றீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்றதா இருந்தா நீங்க பண்ணுங்க. பெரிய லெவல்ல நான் பாஸ்போர்ட் விசா அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத நீண்ட தூர ஜேர்னி போறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும், உங்களுடைய செல்வாக்கு கூடும். பெரிய லெவலில் நான் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இந்த மாதத்துல உங்களுக்கு புது ஆண் நண்பர்கள் அமைவார்கள். உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்க வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றங்கள் இது அத்தனையுமே இந்த மாதத்துல உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்க விநாயகரை நல்லா வழிபாடு பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போய் தரிசனம் பண்ணுங்க. குறிப்பா துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ, பைரவர் இருக்காரோ வழிபாடு பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.